Beach side sundal recipe. இது ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போதும் நம்ம மெரினா பீச்சுக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும் நமக்கு. ஒரு கப் பச்சை பட்டாணியை தண்ணியில் நைட் போல் சோக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மார்னிங் ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஊற வச்ச பச்சை பட்டாணி, தேவையான அளவு உப்பு, ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வச்சுருங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நாலு பல் போல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தில் அரை பெரிய வெங்காயம், அரை தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு போல் இஞ்சி எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையாக இருந்தால் எக்ஸ்ட்ராவாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருங்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருந்த சுண்டலையும் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா ந நச்சு விட்டுக்கோங்க. இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் போல் இடித்த ஜீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டாக் வாட்டர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் போல் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சு நம்ம ஆல்ரெடி பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பாதி வெங்காயம், மாங்காய், மல்லி இலை போட்டு ஹாட்டாக சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டியாக.